இல்லை, சின்னதிலிருந்து வளர்ந்த வீடு.
மழை பெய்து கொண்டு நிற்க இந்த எவ்வளோ தவறங்களை எடுத்து வச்சு வச்சு தான் நான் அதில் வச்சு வளர்த்தேன்.
முக்கியமான மெயின் இது மென்ஷன் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பணத்தொகை வந்து இன்னுமே அவங்களுக்கு கொஞ்சம் இருந்தால் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்க மட்டும் நான் நினைக்கிறேன். ஹாய் காயோ சேனருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா புத்தூர் கலைமதி என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். உண்மையிலேயே வந்து புத்தூர் கலைமதி என்று சொன்னாலே வந்து சில பேருக்கு வந்து தெரிஞ்சது வந்து இந்த ஆட்டுக்கொட்டிலுக்கு வாழ்கிற ஒரு குடும்பம் தான் தெரியும். உண்மைக்குமே நாங்கள் ரெண்டு தரத்துக்கிட்ட வீடியோ எடுத்துப்போம். பெஸ்ட்டாக வந்து நாங்கள் சாப்பாட்டுக்கு வந்து கொமனாக வந்து புல்லாவே வந்து செய்திருப்போம். அதாவது ஒரு 2 மாதத்துக்கு மேலான ஒரு சாப்பாடு சாமான் வந்து வாங்கி கொடுத்துனாங்க. அதே சமயம் வந்து அப்புறம் ஒரு கிழமை கழித்து வந்து அவங்களுக்கு ஏற்ற உடுப்புகள் அதெல்லாம் வேண்டி ஒரு வீடியோ மாதிரி போட்டிருப்போம். அடுத்த கட்டம் இப்போ மூன்றாவது கட்டமாக வந்து ஏன் வந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு பெரிய உதவி என்று சொல்லலாம் வேணாம். உண்மைக்குமே ஒரு எங்களோட சனல் மூலமாக வந்து ஒரு பெரிய ஒரு உதவி திட்டம் ஒன்று இவங்களுக்கு வந்து கிடைக்க போகுது.
சேனல்
அதுவும்
டிக்டாக்ல எத்தனை பேர் பார்த்து டிக்டாக்ல?
டிக்டாக்கில் வந்து ஏதோ 2,30,000 பேர்கிட்ட பார்த்துக்கிறாங்க. இதில் வந்து ஒரு 5,000 பேர்கிட்ட வியூவர்ஸ் வந்து கடந்துருக்குது. உண்மையிலேயே வந்து சந்தோஷமான ஒரு இது. உண்மையிலே கஷ்டத்துக்கு ஏற்ற பலன் வந்து அவங்களுக்கு உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, ஒரு உண்மைக்கேற்ற பலன் வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். உலக காலத்துக்கு பிறகும் உண்மையிலேயே இவங்களுக்கிட்ட ஒரு உதவி திட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு வீடு மாதிரி நாங்கள் கட்டி கொடுப்போம். உண்மையிலே பெரிய அளவுக்கு இல்லாட்டியும் ஓகே, என்னென்னு சொல்கிறது, மழைக்கேயும் வெயிலுக்கேயும் தாங்கக்கூடிய ஒரு வீடு மாதிரி நாங்கள் செய்து கொடுக்க போகிறோம். உண்மையிலேயே எனக்குமே மிகப்பெரிய சந்தோஷம். அதை விட வந்து விதுசனிலேருந்து என்னிலேருந்து ரெண்டு பேருமே தான் வந்து தொடர்ந்து செய்ய போகிறோம். உண்மைக்குமே இன்றைக்கே வந்து நாங்கள் வேலையை வந்து ஆரம்பிக்க சொல்லிட்டோம். உண்மைக்குமே அவங்கள பாருங்கள், எல்லாம் வீடு கீடெல்லாம் தாரங்கள்லாம் பிடுங்கி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அவர் வந்து யோசித்து சொல்லியிருந்தார் வந்து, தம்பி இவ்வளோ காலம் முழுபட போகுது. நான் கிடையாது என்ன இல்லை தம்பி, வீடு கட்டி தந்த இவ்வளோ நாள் செல்லும். நான் அப்படி இல்லாமல் இல்லை, உங்களுக்கு ஒரு கிழமை 2 கிழமைக்குள்ளே நாங்கள் ஓகே தூணெல்லாம் போட்டு சும்மா செட்டப்பாக வந்து உங்களை செய்து தருவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, தொடர்ந்து வந்து அவங்களோட வந்து வடிவாக கதைப்போம். அதுக்கு முதல் வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் சாமானம் வந்து வேண்டியிருக்கிறோம். அதை யார் தந்தன்னு நாங்கள் பிறகு சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டை இருக்கா போவோமா, நாங்கள் கேட்போம் என்ன செய்கிறீங்க இப்போ வேலை. இப்போ சொல்லுவோம் வீடெல்லாம் பிடுங்க வேணாம்னு சொல்லி கிடக்குன்னு சொல்லுவோம். சரி, அப்படி சாமான் அப்படி அக்கா வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள்? நிறைய நாளைக்கு பிறகு கதைக்கிறோம். என்ன செய்கிறீங்க வீடு?
புடுங்குறோம்.
நான் சொன்னா இல்லை நான் பிடுங்க வேணாமண்டு
புடுங்கி என்னங்கிற புடுங்கி காட்ட தான் வேணும். மழை வந்தால் இருக்க இயலாது.
இருக்கே இல்லை, அதுக்கு என் வீடை பிடுங்குறீங்க?
ஓ, வீட்டை பாருங்க என்ன நிலைமையில இருக்குண்டு. இருக்க முடியுமெண்டா நீங்கள் அதுக்கு ஒரு முடிவெடுங்க.
உண்மையாவோ?
ஓ,
தங்கச்சி எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறோம். அப்படி சாப்பிட்ற நீங்கள் 3 நேரம் சாப்பிட்றீங்க உண்மையாவோ?
ஓ ஓ ஓ அண்ணா, உண்மையா?
சாமான் எல்லாம் இருக்குதா? அப்போ
கொஞ்சம் இருக்கு.
கொஞ்சம் இருக்குது, முடியல கொஞ்சம் இருக்குது.
ம், கொஞ்சம் இருக்கு.
அப்போ உடுப்பெல்லாம் ஓகே அவங்களுக்கு?
ஓ ஓகே.
உடுப்பெல்லாம் ஓகே. ஆ ஓகே. பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து அண்ணா என்ன செய்கிறான்னு கேட்போம் சரியா? அண்ணா என்ன செய்கிறீங்க கத்தியை வச்சுக்கொண்டு?
வீடு பிடிங்க, வீடு பிடிங்க.
ஆ ஏன் வேலை போயில்லையா அன்றைக்கு?
இல்லை போகலை, வேலை இல்லை.
ஏன் வேலை இல்லையா அன்றைக்கு? ஆ அன்றைக்கு பிடுங்க போயில்லை. ஓகே, கொஞ்சம் முகம் கொஞ்சம் டல்லாக கிடக்கு எல்லாருக்கும். என்னத்துக்காண்டி? வீடியோவால் என்ன பிரச்சனைகள் வந்ததோ அப்படி என்ன மாதிரி இல்லை, வீடியோவில் வேற இல்லானே.
அப்படி ஒரு பிரச்சனை இல்லை, அப்படி ஒன்றும் ஐயோ அப்படி கடவுளே அப்படி ஒன்றும் இல்லை.
ஆ அப்போ சரி, அப்போ வீட்டு பிரச்சனையாக இருக்குன்னு ஆ பேசினா ஏ
வீட்டு பிரச்சனை இல்லை இல்லை பேசல. அவக்கு எனக்கு என்ன ஒரு பிரச்சனையும் இல்லை.
அவ ஆ ஆ என்ன செய்கிறான் டேய்?
இங்க வா.
ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மையிலே தெரியும் உங்களுக்கு அந்த தகரத்தை ஒருக்கா காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. இந்த தகரங்கள் எல்லாம் பாருங்க என்ன மாதிரி எல்லாம் பிஞ்சு போய் கிடக்குதுண்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்களே எல்லாம் தகரம் எல்லாம் வந்து பிடுங்குறீங்கன்னா வெறும் எழுத்தா?
நானே சுத்தினேன்.
ஆ ஆ ஓகே, பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாம் வந்து நான் சொன்னாங்க முதல்ல சொன்னாங்க இப்படி அக்கா சாமான்லாம் எடுத்து வையுங்க, நாங்கள் வீட்டை வந்து கொஞ்சமாக எல்லாத்தையும் பிடுங்கியெல்லாம் எறிவோம் என்ன. பாருங்க கொஞ்சம் இப்போ கொஞ்சம் தெளிவாக வந்து காட்டலாம். வேணா வீடு கொஞ்சம் இப்போ வெளிச்சமாக இருக்குது. இவ்வளோ தான் வந்து உங்களோட வீடு பாருங்க, எல்லாம் மண்ணால் தான் மொழிகி கிடக்குது. சும்மா எல்லாம் என்ன சொல்ற டெம்பரரி மாதிரி தான் தாரம் இந்த சீட்டெல்லாம் வச்சு அந்த மழை ஒழுகுறக்காண்டி சீட்டெல்லாம் அப்படி வச்சு கிடக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சாமி படம் வந்து எப்படி இருக்குது. மேலே சின்ன வீடுனாலும் சாமி படம் வந்து மெயினாக இருக்கணும். நல்ல விஷயம். இதில் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களை தெரியுமா என்ன ஏன்னு சொல்லுங்க ஆகும்.
சாமி படம் நான் நல்ல விருப்பம் எனக்கு, சாமி படம் வச்சு கும்பிட்றது.
சாமி படம் எல்லாருக்கும் பொதுவான விருப்பம். இப்படி சின்ன வீடுன்றாலுமே நாங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது, அப்படி செல்வ செழிப்பு மாதிரி இருக்கணும், வீடு கலகலப்பாக இருக்கணும்.
சாமி படம். ஓ
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் வீடெல்லாம் புடுங்குவோம். என்ன அக்கா உங்களுக்கு கவலையே இல்லையே? உங்களோட அவர் வந்து இவ்வளோ வீடெல்லாம் இல்லை புடுங்குற. ஆ ஏன் அழுகுறீங்க?
ஏன்னு கேட்டால் நாங்கள்
ஏன் கையில் காயம் தங்கச்சிக்கு என்ன நடந்து?
என்ன பாஸ்?
இவ பசிக்குதுன்னு போட்டு ரொட்டி போட்ட எண்ணெய் சட்டிக்கு அம்மா பசிக்க இருக்காந்த நான் காய்ச்சல் ஏலாம படுத்திருந்தது.
அட்டே. ம்
மகள் பசிக்குதுன்னு போட்டு ரொட்டி தானே சுட தெரியுமெண்டு போய் சுட்டவ. அது எண்ணெய் முழுக்க கையில் பிள்ளை ஊற்றுந்து.
ஆ ஆ பழதானே வேணும், அது
சுடத்தானே பழத்தானே.
அப்போ என்ன சமையலும் இல்லை தானே இன்னும்
சரிதானே. ஆ ஆ ஆ ஏன் சமைக்கலையாண்டே?
இன்னும் சமைக்கல.
ஏன்
படுத்திருந்தவருக்கு தானே ஏலாம கிடந்து.
ஆ சொன்னோம்.
இவரும் முடிய போகல, நானும் முடிய வேலையை போக முடிய என்ன பிடியில போ, நான் காய்ச்சல் படியாக சோப்பிடட்டுமான்னு.
ஆ நீங்கள் என்ன வேலையை போகிறீங்களாக்கா?
வெங்காயம் மறக்க இன்றைக்கு தான் போக கேட்டேன் நான், வெங்காயம் மறக்க போட்டு
ஓ உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, இப்போ எல்லாருமே வந்து பொதுவாக இங்கே டைமில் எல்லாருமே வேலைக்கு போகிறது தானே. பொம்பளை எல்லாம் பொதுவாக வந்து இங்கே தோட்ட வேலை செய்கிறது. நீங்களுமே டைம் இருந்தால் போகலாம் வேணாம், சும்மா வீட்டில் இருந்து என்ன செய்கிறது?
அவங்க என்ன போவண்ணான்னு சொல்லப்படுது. என்னென்னு கேட்டால் என்ன வருத்தமா, வலிப்பு
ஆ ஆ
இந்த வெயில் ஒத்து வராது.
வருமா, வெயில் பட்டுதண்டா வலிப்பு வருமுண்டு.
ஆ வருத்தம் கிடக்கட்டும்.
ப்ரெஷர் கூடினா ப்ரெஷர் கூடிடும் அதால் விடுறையில்.
கூடினால அந்த வெயில் சும்மா பட்டாலும் உடனே வலிப்பு வரும், அதுக்காக விடுறாரு.
ஆ வெயில் பட்டா வலிப்பு வருமே.
ஓ
அதில் கை காலெல்லாம் வீங்கி ஒரு கை இழுத்தது,
கனமுறை தோட்டத்தில் வந்து ஆட்டை பிடிச்சி ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்கோம்.
இழுத்து சொண்டுக்கெல்லாம் பயிர் வச்சு ஒரு பக்கம் சொண்டு தடிப்பாக இருக்குது. என்னென்னு கேட்டால் 18 நாள் மைஸ் வாட்டுக்கு கிடந்தேன்னா அதில் அந்த பயத்தில் என்ன விடுறே இல்லை.
ஆ ஆ
தஜனா பிள்ளைகளும் சின்ன பிள்ளைகளும் என்ன நடந்தாலும் கொண்டு போவேன்.
ஓகே, பிரச்சனை இல்லை. உங்களோட சுச்சுவேஷனை பார்த்து நீங்கள் செயற்படுங்க. ஓகே, தங்கச்சி வந்து கேட்போம். தங்கச்சி, வீடியோக்கு முன்னமும் வீடியோக்கு பிறகும் எப்படி இருக்குது உங்களோட வாழ்க்கை? ரெண்டு முறை மாதிரி தான் இருக்கு என்ன?
நல்லா இரு. ஆ இல்லை இல்லை,
ரெண்டு முறை மாதிரி கிடக்கு. அப்போ எப்படி இருக்குது?
கொஞ்சம் சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கு.
ஏன் சந்தோஷம் இருக்குது?
ஏன்னா எங்களுக்கு இவ்வளோ உதவி செய்கிறதுக்கு வந்திருக்கணும்னு.
முன்னெடுத்து வந்துருக்கணுமே உண்மை தானே.
ஆ
அது சரி, உண்மையான கதை தான். அப்போ என்ன ஹாப்பியாக இருக்குது?
ஹாப்பியாக இருக்கிறோம்.
இப்போ கஷ்டப்படி நினைக்கிறீங்களோ இப்போ உங்களோட வாழ்க்கை?
இல்லை இல்லை, 3 நேரம் சாப்பிட்றோம்.
இல்லை, மூணு நேரம் சாப்பிட்றீங்க. ஆ அதான் மூணு நேரம் சாப்பிட்டாலும் சில நேரத்துக்கு தொடர்ந்து சாப்பிடக்கூடாது. அப்படி ரொட்டிகள் சுட்டால் காயங்கள் வரும். சரிங்க, சரி, ஓகே.
ஆ.
நாங்களும் வந்து கொஞ்சம் வெளியில் கொஞ்சம் செய்வோம். என்ன நீங்களும் வாங்க. ஆ சரி, நீங்களும் வாங்க, ஃபேமிலியில் வாங்க.
செய்யுங்க, பரவாயில்ல, நான் பார்த்து
ஆ சரி, என்ன என்ன செய்ய போறீங்க?
வாங்க அந்த
தாரங்கள்லாம் அடுத்து தான் எல்லாம் பிடிச்சி அங்கே அவனாங்க போய்
அண்ணாங்க
ஆனால் எங்கே பண்ணுவாங்க?
அவனை பிடிக்கும் என்ன
அண்ணா கரண்ட் வயர் இருக்குது, கரண்டெல்லாம் நிப்பாட்டி
இது மோட்டர்
அதில் சொன்னாங்க இதுக்கு அந்த அந்த
எதுல?
அதை அப்படியே கலட்டலாம் தானுங்க
கரையெல்லாம் இதாண்டாச்சு.
ஓப்பா
அதில் ஒன்றும் காய்ப்படாங்க. ஏன்டா ஏற்று அடிக்குதான் இங்கே உள்ளுக்கு
எதுல என்ன வாங்க.
அண்ணா, அதை அப்படியே வயரோட கலட்டி விடலாம் தானே.
வெளியில் சப்ளை செய்து இருக்கு.
கரண்ட் அடிக்கிற நல்லது தானே, கொஞ்சம் கிருமிகள் சாகும்.
இந்த இது இருக்கല്ലോ, இதுக்கு பல்பு வருது இங்கே முன்னுக்கு.
ஓ ஆ
இடையில ஏதோ கனெக்ஷன் ஏதோ குழப்பிட்டு
அப்போ நான் வேற இல்லை பக்கத்துல.
இல்லை கரண்ட் அடிக்கிற நல்ல கிருமி சாகும் இல்லை கரண்ட் அடித்தா. ஓ
இந்த இதை நாங்கள் எடுப்போம். அதே இருக்கட்டும் வயரிங் காரண்டு
அது மழை வந்தாதானே அண்ணா கொஞ்சம் தண்ணி அதுதானே, அதால சும்மா
எதை நீங்கள் எடுக்க போறீங்க இப்போ?
இந்த செட்டுகளை கலட்டி
வந்து
ஓ
செய்து நிற்போம். அதுக்கு வயரிங் காரண்டு ஏன்னா கை வைக்கணும்னு சொன்னேன். ஏன்னா ஓ ஓ நாளை வந்துடுறேன்.
அங்கே அங்கே சைட்டுக்கோ. அது நாளைக்கு வருவான் தானே?
இந்த இதுக்கும் போடாதீங்க.
ஆ அப்போ நாங்கள் இதுவில் எடுப்போமே, அதில் பிடுங்குவோமே.
இதுவும் ஏண்டா இது இடையில ஏதோ கனெக்ஷன். ஓ இதுல போடுங்க.
வா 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 தம்பி, எல்லாம் பா எல்லாம் பா எல்லாம் பா. கூலிக்கு பொடியெல்லாம் காசு கொடுத்து பிடிக்க தேவையில்லை அவளுக்கு. என்ன இப்போ என்னத்தை செய்யறது?
ரெண்டு சோடா வேணா சரி, படிக்கல எல்லா வேலையும் செய்வாங்க.
இங்கே கிண்ட கிண்ட இங்கே நீங்கள் வாழ்ந்த வீடு உடைக்க கவலையா இல்லையாக்கா?
கவலையா இருக்குதான்.
உண்மையா கவலையா இருக்கு. அழுது காட்டுங்க ஆகும்.
அழுது நான் ஏன்னு கேட்டால் பிள்ளைகளை வளர்த்தெடுத்ததும் இந்த சின்ன கொட்டில் வீட்டில் தான்.
ஆ உண்மை எனக்கா? அதுதான்.
17 வருஷம்னு சொல்லிக்க மகனுக்கு 17 வயசு.
போகிறோம் போகிறோம் தம்பி, இல்லை இங்கடா.
நான் டல்லா இருந்தது காரணம் விளங்குதா?
ஆ
ஏன் டல்லா இருக்குன்னு கேட்டீங்க, அதான் காரணம்.
ஆமாம், என்னதுக்கு?
புடுங்குறதுக்கு எனக்கு மனசு இல்லாத காரணம் இதுக்குள்ளேயே நாங்கள் எந்த பேரும் வாழ்ந்துருக்கிறோமே. அந்த
ஆனால் உண்மையில என்னன்னு சொல்கிறது, எவ்வளோதான் இந்த சின்ன வீடுன்றாலும் வாழ்ந்த வீடை மறக்கக்கூடாது.
இதுக்குள்ளே இருந்து தான் நான் பிள்ளைகளை வச்சு வளர்த்தெடுத்தேன் நான் வளர்த்துக்கும்.
உண்மை அது சரிதான்.
அதுக்குள்ளே நான் புடுங்கக்குள்ளே பெரிய மனதுக்கு ஒரு கவலை. ஏன்டா மழை பெய்ந்து கொண்டு நிற்க இந்த எவ்வளோ தவறங்களை எடுத்து வச்சு வச்சு தான் நான் அதில் வச்சு வளர்த்தேன் நான் பிள்ளைகளை. புடுங்கக்குள்ளே நான் மனதுக்கு பெரிய கவலையாக இருக்குது. அதுதான் நீங்கள் கேட்க நான் ஒன்றும் பரையாண்டா தான் பிரச்சனை.
ஏன் அது ஒரு கவலை. ஏன் உண்மையில என்ன சத்தியம் உண்மை.
நான் கஷ்டப்பட்டு கட்டின வீடு இது. நான் உள்ள சும்மா இல்லை.
கிளியும் வந்து சரியான கவலையில் நிற்கிறேங்க. என்னென்னு கேளுங்க பிரச்சனை கதைக்குமா
என்ன பிரச்சனை
அவி என்னன்னு கேளுங்க,
மேடம்? வீட்டை பிடுங்க வா நீங்கள் அது பிறகு தம்பி அதில் கை வைக்காதயா, கரண்ட் வேறு மட்டும் சொன்னது உங்கள் அப்பா.
என்னன்னு கேளுங்க.
இதோட வேறான்னு பார்த்தீங்கன்னா கடைசி மூத்தமான் கொஞ்சம் கொஞ்சம் சாதாரண குழப்படியாக ஆளை இதோட அந்த தூண் போடுறதுல ஆளை எடுக்கிறேன் வேறு என்ன மாதிரின்னா எப்படிங்க பேசுங்க சத்தியங்களா?
அக்கா? சரி அண்ணா செருப்பை போட்டோன்னா ஏற்று அடிக்காது.
அதில் நாங்கள் கை வைக்கிறோம்.
இல்லை மாறி வச்சிருவீங்க நீங்கள் இன்றைக்கு.
காலில் வீக்கம் அவங்களுக்கு
அது கிளிப் வச்சு
இல்ல அது மழை தண்ணி பட்டா மட்டும்தான் சும்மா கரண்ட் அடிக்கும், மற்றபடி இல்லை.
ம்
உண்மையிலேயே வந்து மறக்க முடியாத நாள், எங்களுக்குமே மறக்க முடியாத நாள். ஏன்னு சொல்லுங்க என்ன பண்ணுறது? ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுக்குறோம். யோசிச்சு பாருங்க, அப்போ எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான். ஏன் அங்கே பாருங்க, கிட்ட வாங்க, நீங்கள் வேலை செய்ய மாட்டீங்களே.
கவலையாக இருக்கான் வீடு கலாட்டு.
வீடு கரெக்டாக கவலையாக கிடக்கு. எல்லாரும் சோகத்துல இருந்தால் நாங்கள் என்ன செய்யறது? உங்களுக்கும் கவலையாக இருக்கா தங்கச்சி? ஆ ஏன் அழுகிறீர்கள்? ஏன் அழுகிறீர்கள்? சொல்லுங்க, பிரச்சனை இல்லை, சொல்லுங்க
சொல்லுங்க, பயப்படாது.
ஒன்றும் இல்லை.
சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க சொல்லுங்க என்னண்டு.
அழாம சொல்லுங்க, சொல்லுங்க, அழாம சொல்லுங்க.
ம் சொல்லுங்க, பிரச்சனை இல்லை, சொல்லுங்க சொல்லுங்க என்னன்னு சொல்லுங்க. ஏன் தங்கச்சி வாங்க, இங்கே கிட்ட வாங்க.
இங்க வாம்மா, இங்க வாங்க, உங்களை எதை சொல்லுங்க, அழாம சொல்லுங்க.
ஏன் என்னன்னு சொல்லுங்க, வாங்க அண்ணாக்கு சொல்லுங்க, அண்ணாக்கு சொல்லுங்க என்னன்னு.
இல்லை, சின்னல இருந்து வளர்ந்த வீடு.
ஆ அதுக்கு என்ன இதில் இருக்குது என்ன உண்மையிலே கவலையாக தானே இருக்கும். நான் வீடுண்ட வந்து கவலையாக தானே கிடக்கும். அதை பற்றி ஒன்றும் யோசிக்கக்கூடாது. இப்போ நாங்கள் பெருசாக போட்டு தரத்தானே போகிறோம். இவ்வளோ இருந்தாலும் சின்ன பிறந்தா என்ன பிறந்து வளர்ந்த வீடு தானே. சரி, அதுக்கு ஒன்றும் யோசிக்கக்கூடாதா? நல்ல பிள்ளை சின்ன பிள்ளை யோசிக்கக்கூடாது. சந்தோஷப்படுங்க, இதை விட சந்தோஷப்படுங்க. ஏன்னா யோசிக்கக்கூடாதா? ம் ம்
என்ன சொல்ற, சில பேர் கேட்கணும் உங்களை செய்வினமோ செய்ய மாட்டோம்னு சொல்லி எங்களை நிறைய பேர் கேட்டிருக்கணும்.
ஆ ஆ
இப்போ நீங்கள் வந்து போனதுக்கு அப்புறம்னு சொல்லினா இவங்க செய்வாங்கன்னு தங்களுக்கே நம்பிக்கை இல்லையண்டு இவரை வந்து கேட்டவர். இவர் சொன்னார், ஒரு வசனம் ஒன்று சொன்னவர், நாங்கள் சாப்பாடுக்கே கஷ்டப்படைக்கே அவங்க தான் எங்களுக்கு கை கொடுத்ததுன்னு சொல்லியிருக்கிறார் நிறைய பேருக்கு.
ம்
இப்போ உங்களை புகழாக சொல்லியிருக்கிறார். நேற்று ஃபுல்லாக உங்களோட ஐடி நீங்கள் அந்த மாங்காய் குத்தி என்ன ஒரு வீட்டில் சாப்பிட்டதெல்லாம் பார்த்தவர்.
அது எங்கடா போகுது?
நீங்கள் ஃபுல்லாக பார்க்கல பார்த்து இதெல்லாம் எங்களோட வீடியோ ஓடா
நேற்று நாங்கள் ஃபுல்லாக பார்த்து நாங்கள் பிள்ளைகள் குடும்பமாக இருந்து உங்களோட இதில் ஐடி ஃபுல்லாக பார்த்துருக்குறோம். எவ்வளோ நிறைய பேருக்கு செய்திருக்கிறீங்கன்னு அப்போ அதோட நான் மகளும் சொன்னான் நம்பி இருக்கலாம்.
அக்கா உண்மையிலே அக்கா என்னென்னு சொல்கிறது, என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அந்த கை தராத நேரத்தில் வந்து விரல் தந்தாலே போதும் என்று சொல்லுவாங்க தெரியுமா? அதே மாதிரி அக்கா நீங்கள் யோசிக்காங்க. ஓகே, ஒரு அளவு உண்டாலும் இருக்கிற மாதிரினா நாங்கள் உங்களுக்கு செய்து தருவோம்.
நேற்று வீட்டு திட்டக்காரி வந்து கேட்டவ, இவங்களை என்ன அத்திவாரமாக வெட்டி தர போகிறாங்களா, என்ன மாதிரி காட்டி தர போகிறாங்கன்னு கேட்டவ.
ம் ம்
நீங்கள் ஒரு கடிதம் எழுதி தருவீங்க. நான் அப்போ திருப்பி அவ கேட்டேன், நான் கஷ்டப்படைக்க நீங்கள் அந்த கடிதம் ஒன்றும் கேட்கலை. இவங்கள் இப்போ வந்து என்னுடைய நிலைமையை பார்த்த உடனே வீடு கட்டி தாராங்கண்டா போல நீங்கள் வந்து கேட்குறீங்க, நாங்கள் வீட்டு திட்டம் தர போகிறோம், என்ன செய்ய போகிறீங்கண்டா.
ம்
நான் சொன்னேன், அதுக்கு ஒரு வசனம் சொல்லிவிட்டேன். நான் கஷ்டப்பட்டு மழை தண்ணி போய் ஜிஎஸோட போய் கதை கேட்க ஜிஎஸ் சொன்னவர் பதிய வரைக்கும் கேட்டவர் முதல் நின்ற ஜிஎஸ் உங்களோட வருமானம் என்னென்னு கேட்டால் நான் சொன்னேன், எனக்கு வருமானம் என்னென்னு தெரியாது, மனுஷன் உழைச்சிக்கிட்டு இருந்தால் அது சாப்பாட்டுக்கு தான் போகுது, வருமானம் என்னென்னு அப்போ பிச்சை எடுத்து சாப்பிடலாம் தான் சொல்லி எங்களோட ஜிஎஸ் என்ன ஒரு வசனம் கேட்டவர் ஆக்களுக்கு முன்னால். அது ஒரு தாக்கமாக இருந்தது. வருமானம் பெறாட்டிக்கு
சரி, அதெல்லாம் விடுங்க அக்கா, அதெல்லாம் முடிஞ்ச கதை, இதெல்லாம் இந்த பழைய கதை.
என்னண்டு நேற்று கடிதம் வந்து வாங்க அவ கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது.
ஒன்றுமே யோசிக்காங்க. இப்போ நடக்கிறத பார்ப்போம்.
நான் உங்களோட நம்பரை கேட்டவ, நான் சும்மா சொன்னேன், அவங்க நம்பர் என்னட்ட இல்லை, நீங்கள் ஐடி பார்க்குறீங்க தானே, அந்த ஐடிகிட்ட பார்க்கலாம் தானேன்னு சொல்லி சொன்னேன்.
ம் ம்
ஏன்னு கேட்டால் உங்களுக்கு எத்தனை அறையில் வீடு கட்டி தர போகிறாங்க, நாங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் தானேன்னு சொல்லி.
வீடெல்லாம் அவ்வளோத்துக்கு செய்யலைக்கா, அப்படியெல்லாம் செய்யலை. இப்போ அவங்க கூட செய்து தர மாட்டாங்கன்னு சொன்னவங்க.
ஆ ம்
நாங்கள் உங்களுக்கு ஒரு தூண் என்றாலும் நிறுத்தி அப்படியே ஒரு செட்டப்பில் உங்களுக்கு தர மாட்டாலும் செய்து ஓரளவு என்றாலும் நாங்கள் செய்து தரோம்.
அப்படி தான் நான் சொல்லியிருக்கிறது.
அவ்வளோத்துக்கு நீங்கள் பெருசாக எல்லாமே எதிர்பார்க்கல.
நான் அவங்கள வந்து பெரிய வீடு தான்னு சொல்லி நாங்கள் அவங்கள கேட்கல, அவங்க தூண் போட்டு எங்களுக்கு ஒரு இருக்கக்கூடிய வீடாக தருவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அது இருக்கிற பட்ஜெட்டுக்கு நாங்கள் செய்கிறோம். அதான்
அதே எங்களுக்கு ஒரு சந்தோஷம்னு நான் திருப்பி அவங்க சொல்லிவிட்டேன்.
அதுவே போதும்.
நான்
தூண் போட்டு செய்கிறதே உங்களுக்கு ஒரு சந்தோஷம்தான்.
ரெண்டு சொல்லிவிட்டேன். நான் அவள் அதோட போட்டா கடிதம் வாங்கிட்டு என்னுடைய கஷ்ட நிலைமையில இணைச்சு எழுதி தாங்கன்னு சொல்லி கேட்டா.
ம் ம்
நான் அப்போ எழுதி கொடுத்தேன் மகளை கொண்டு. அப்படி ஒரு அவக்கு அந்த கடிதத்தை பார்த்த உடனே அவக்கு ஒரு கவலையாக போச்சு. சரி, இப்போ அந்த அண்ணாக்கள் வீடு கட்டி தந்தா நான் டொய்லெட் என்றாலும் உங்களுக்கு ஒரு நிறுவனத்தோட கதைச்சு கட்டி தாரம் உண்டு.
அது ஓகே, பிரச்சனை இல்லை. அதெல்லாம் பிரச்சனை இல்லைக்கா, அதெல்லாம் விடுங்க, அந்த கதையெல்லாம் விடுங்க, பிரச்சனை இல்லை. ஓகே, நாங்கள் வந்து இதை முதல்ல நாங்கள்லாம் பிடுங்க. ஏன்னா வேலையில எல்லாம் என்ன மாதிரி நான் முடியுது வேலை அக்கா அப்படி இருக்கு.
புடுங்கி இருக்கு, நாங்கள் அதை தொடங்கணும்.
அவன் எல்லாரும் அழுது போட்டினோம்டா. அதான் எனக்கு கவலையாக கிடக்கு. இது என்னலாம் திட்டு நம்ம தெரியும்.
இல்லை இல்லை
இல்லை இல்லை எங்களுக்கு
இவன் வந்து தான் வீடெல்லாம் வந்து பிடுங்குறானேடா.
சரி.
அப்படியா?
இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது நீங்கள் செய்து தர்றது.
ஆ சந்தோஷமா இருக்கு. அப்போ எனக்கு அழுதவா?
எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
நீங்களும் உங்களுக்கும் கண் கலங்கின உண்மை சொல்லுங்க.
அவ
அது சரி.
அக்காவுக்கும் கண் கலங்கினா இல்லை உண்மையில எல்லாருக்குமே வந்து மண்ணை அவன் சுடருக்கு அவங்கள மேலே ஏறிட்டான்டாப்பா அந்த மதிலுக்கு மேலே.
அவனுக்கு தான் கண் கலங்க சுடலையை பார்க்கானு.
உங்களுக்கு எப்படி இருக்கு? சந்தோஷம் தானே?
ஓ.
நாளையிலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆமாம், ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம்.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேலையும் செஞ்சது நான் தான். அதான் குடிக்க போகிறேன் சோடா. சரியோ? உங்களுக்கு வேணுமே?
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. உண்மையை சொல்லி கூட வேணும். அப்புறம் அந்த அண்ணன் திட்ட போறேன்.
இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை, குடிங்க.
ஒன்று நடந்தாலும் பிரச்சனை இல்லை. அதான் நானே குடிச்சேன் நான் பெஸ்ட்டாக.
இல்லை இல்லை, நீங்கள்
ஆனால் குடிங்க, அப்படி இருக்கணும். குடிங்க குடிங்க. நீ அண்ணா புல் வேலையும் செஞ்சது. அக்கா குடிங்க, எல்லாம் குடிங்க.
வேலை செய்யாத கொடுக்கல சோடாவை.
அக்கா வேலை செய்யல. ஆ படக்கூடா.
வேலை செய்யாத சோடா இல்லை
ஆ ரைட் தம்பி வேணுமே. சரி. ஆ
கொடுங்க வேணும் நல்லா.
நீங்க குடிங்க, அவங்க சில்வரில் கொடுப்போம்.
நான் அதில் நாங்கள் குடிச்சிட்டு அப்படியே போவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா அந்த சாமானிய மக்கா தந்தது ஆறு இது நான் காய்க்கிறேன் அப்படிங்க.
குழந்தை மாதிரி கட்டி
தூக்கி வச்சுட்டு
ஓ தூக்கி வச்சுக்கிறேன்னா வச்சுருங்க. இல்லாட்டி உங்களுக்கு தானே, எங்களுக்கு என்னதுக்கு?
அது
ஓகே, பார்த்தீங்கன்னா 353 கடைசி வாட்ஸ்அப் நம்பர் வந்து இவர் வந்து சவுதியோ கட்டாரோ தெரியல, என்னென்னு தெரியல. அவர் ஒரு 5000 ரூபா காசு வந்து தந்திருந்தார். தன் பிள்ளைன்ற பிறந்த நாளை முன்னிட்டு தம்பி இவங்களுக்கு நீங்கள் போகைக்க கொடுங்கொண்டு நேற்றைய தினம் தந்தேன். நான் சொன்னேன் இல்லைன்னா நான் நாளைக்கு போகிறேன், நான் உங்கள்கிட்ட வீட்டு வேலையாக, அப்போ நாளைக்கு நான் அவங்களுக்கு கிட்ட சாமானை வந்து வேண்டி கொண்டு போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுலேயே நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம், உங்களோட சாமான்லாம் கிடக்குது. ஓகே, சந்தோஷமா நாங்கள் போயிட்டு வரலாம்.
ஓமண்ணா, வேலை தொடங்குவோம், செய்வோம்.
நாளையிலேருந்து நாங்கள் சாமான் பண்ணுறதுலேருந்து எல்லாமே பார்ப்போம். சரி, நீங்களும் வாங்க எங்களோட.
ஓமண்ணா. ஓ
நிறைய சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
சந்தோஷம் தானே அக்கா?
இதை விட்ட சந்தோஷம் வேறு இல்லை எங்களுக்கு.
ஓமண்ணா,
உண்மையாவோ?
ம்
உனக்கு எப்படி இருக்கா வீடு எல்லாம் உடைக்கிறது?
சந்தோஷம் சந்தோஷம்.
உங்களுக்கு என்ன மாதிரி சந்தோஷமே?
சொல்லுங்க, படிக்கிறதுக்கு நல்ல
ஆ.
சந்தோஷம் தானே?
சந்தோஷம்னு சொல்லு. நல்ல வீடு இருக்குன்னு படிக்கிறது.
படிக்கிறதுக்கு நல்ல வீடு இருக்கு.
நீ படிக்கமே தெரியல சரியோ போய்
நீ கொஞ்சம் குள்ளாப்படியாக தான் கிடக்குற.
படிப்போம்னு சொல்லுங்க. சொல்லுங்க, படிப்பேன்
கொண்டா மாதிரி வேற போறா போல எனக்கு.
இல்லை, நான் பெறமாட்டேன்.
ஆ சரி,
சொல்லுங்க, கையை விடு.
நான் படிப்பேன்.
நீ படிப்பேனா? சரி, ஓகே. நாங்கள் பம்பளை காய்ச்சி நாங்கள் ஓகே இதோட வந்து நாங்கள் எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உண்மைக்குமே முக்கியமான மெயின் இது மென்ஷன் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பணத்தொகை வந்து இன்னுமே அவங்களுக்கு கொஞ்சம் இருந்தால் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்க மட்டும் நான் நினைக்கிறேன். ஓகே, யாரும் செய்கிற நினைச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் செய்யலாம். ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கிறோம். எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? காசு அந்த அண்ணாக்கு சாமான் வாங்கி தந்தேன்.
நன்றின்னு சொல்கிறேன்.
நன்றிக்கு நன்றி.
நிறைய சந்தோஷமா இருக்குன்னு.
ஓகே, 5000 ரூபா வந்து தந்திருந்தார். அவருக்கு வந்து கொஞ்சம் சாமான் பண்ணி சொன்னது அவருக்கு ஓகே.
சரி, நல்ல நன்றியாக இருக்கிறேன்.
என்ன சொல்கிறேன்? நன்றி, சந்தோஷம் தானே?
நன்றி, சந்தோஷமாக இருக்கு.
ஓகே, இதோட உங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.